It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now. கலக்கலான hospital drama Hotstar specials Heartbeat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
நான் உங்கள் ரம்யா ஜோசப் பேசுகிறேன். இப்போது இன்றைக்கும் நேற்றுமே வந்து என்னோட பேஜில் அருந்ததி நாயருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் வந்து ஜிபே நம்பர் கொடுத்துருக்கு, அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு எதாச்சு டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து எல்லாருக்கிட்டையுமே கையெடுத்து கும்பிட்ற விஷயம் என்னென்னா, நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சது அவங்க அம்மா நம்பராக இருக்கலாம், சிஸ்டர் நம்பராக இருக்கலாம், கேட்குறதுல தப்பு கிடையாது தான். பட் ஆனால் இப்போது ஃபேமிலியோட சுச்சுவேஷனில் இதை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய நிலைமையில கிடையாது. அவங்கள ஃபோன் பண்ணி கேட்கணுன்னு ஆசைப்படுவாங்க, இது என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புவீங்க. பட் உண்மையாலுமே அது சொல்லக்கூடிய நிலைமையில நாங்கள் யாருமே கிடையாது. அவளுக்கு வந்து பிரெயினில் நிறைய பிளட் க்ளோட்ஸ் இருக்குது, ரிப்ஸு நிறைய உடஞ்சிருக்கு, பின்னாடி C5 C7 neck bones fracture ஆகிருக்கு, ஸ்ப்ளீனில் டேமேஜ் இருக்குது. இது ஏன் நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன்னா, எல்லாருக்கிட்டையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி ஒவ்வொரு வாட்டியும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நாங்கள் யாருமே உயிரோட இருக்கிற நிலைமையில இல்லாமல் இருக்கோம். ஸோ கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறேன், புரியுது உங்கள் கன்சர்ன், பட் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இதுக்கு மேலே என்னாலையும் ஃபோனில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அட்லீஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கன்வே பண்ணுங்கிறதுக்காக தான் இதுதான் சொல்கிறேன். அவள் வெண்டிலேட்டரில் தான் இருக்கா. போன 4 நாளாக வெண்டிலேட்டரில் தான் இருக்காங்க. இன்றைக்கி தான் MRI scan எடுத்திருக்கோம். என்னென்ன எதுவுமே எங்களுக்கு தெரியல. மேக்சிமம் அவளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இந்த ஃபண்டு ரைஸ் பண்ணுறதுக்கு ஸ்கேம்னு சொல்கிறவங்ககிட்டயே நான் சொல்கிறேன், இந்த ஸ்கேமை வச்சுட்டு நாங்கள் யாருமே எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை. தேவையானவங்க டைரெக்டாக அனந்தபுரி ஹாஸ்பிட்டல் ட்ரிவாண்ட்ரத்தில் தான் வெண்டிலேட்டரில் அவளை வச்சுருக்காங்க. ஸோ டைரெக்டாக ஹாஸ்பிட்டலில் ஃபோன் பண்ணி கேளுங்க, டீட்டெயில்ஸும் அவங்கக்கிட்ட தரலாம். இல்லைன்னா ஃபோனில் மெசேஜ் பண்ணி கேட்டால் நாங்கள் உங்களுக்கு வந்து ரிப்போர்ட்ஸ் அனுப்பி தரேன். பட் கன்சென்ட்ற பேரில் ஃபோன் பண்ணும்போது டாக்டர் என்ன சொல்கிறாங்க, இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு கேட்டால், we are going through more than what you people are thinking. So please understand. Thank you so much.
Actress Arundhati நாயருக்கு ஏற்பட்ட கோர விபத்துல இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அருந்ததி நாயருடைய சிஸ்டரோட தரப்புல இருந்து ஒரு வீடியோ மூலயமா தெரியப்படுத்திருக்காங்க. அருந்ததி நாயரோட கண்டிஷன் மிகவுமே கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னும் அவங்க கிட்ட கம்யூனிகேஷன் கூட பண்ண முடியாத லெவலுக்கு தான் வென்டிலேட்டர்ல வச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி ரீசெண்டாக அவங்களுடைய சிஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. பொங்கி எழு மனோகரா, Saithan, 1000 பொற்காசுகள் இந்த மாதிரி பல்வேறு படங்களை நடிச்சவங்க தான் actress arundhati nair. இவங்களுடைய சிஸ்டரான ஆரத்தி நாயர் தான் actress arundhati நாயருக்கு ஏற்பட்ட கோர விபத்துக்கு அப்புறமா இப்போ அவங்களோட ஹெல்த்தை பத்தின அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அருந்ததி நாயருடைய கண்டிஷன் மிகவுமே பரிதாபமான நிலையில இருக்கு அப்படின்னும், அவங்களுடைய ரிப்ஸ் எல்லாமே நொறுங்கி போயிருக்கு அப்படின்னும், கழுத்துல இருக்கிற போன், அதாவது C4 C6ன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி போன்ஸ் எல்லாமே பயங்கரமா ஃப்ராக்சர் ஆகியிருக்கு அப்படின்னும், ஸ்பைனல்ல பயங்கரமான இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், அவங்க பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு தான் டாக்டர் தரப்புல இருந்து சொல்லியிருந்திருக்காங்க. இதுக்கிடையில நிறைய பேர் அப்டேட்டை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே பதில் கொடுக்குற மாதிரி தான் இந்த வீடியோ. எல்லார்கிட்டயுமே தனித்தனியா பதில் சொல்லிட்டு இருக்க முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நாங்க எல்லாருமே நொறுங்கி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அந்த வீடியோ மூலியமா ஷேர் பண்ணியிருக்காங்க. actress arundhati nair ஒரு இன்டர்வியூக்கு ஷூட் முடிச்சுட்டு திரும்ப தன்னோட வீட்டுக்கு போகும் வழியில ட்ரிவாண்ட்ரத்துல கோவலம் சைட்ல தான் அவங்களுடைய கார் விபத்துக்குள்ளாகிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இத்தனைக்கும் arundhati nair பயணிச்சுட்டு வந்த காரை ஓட்டுனதே அருந்ததி நாயருடைய தம்பி தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எதிர்பாராத விதமா ஆப்போசிட்ல இருந்து ஒரு கார் இவங்களுடைய காரை மோதி இருக்கு அப்படின்னும், அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த அதே டிரைவர் பாத்தீங்கன்னா ஸ்பாட்லயே அவரு தப்பிச்சு ஓடி போயிட்டார் அப்படின்னும், அவரை பத்தின எந்த விதமான அப்டேட்டுமே இல்லை அப்படின்னும், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் ஆக்ட்ரஸ் அருந்ததி நாயரையும் அவங்களோட தம்பியையுமே மீட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதனால நிறைய பிளட் வந்து லாஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அருந்ததி நாயருடைய இந்த ஹெல்த் அப்டேட்டை பத்தி கேட்டதுல இருந்து பல பேருமே சோகத்துக்குள்ளாகியிருக்காங்க. தயவு செஞ்சு எப்படியாச்சும் அவங்கள காப்பாத்திருங்க அப்படின்னு டாக்டர்ஸ் கிட்ட கோரிக்கை வைக்கிறது மட்டும் இல்லாம கடவுள்கிட்டயுமே வேண்டிட்டு இருக்காங்க. It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now. கலக்கலான hospital drama Hotstar specials Heartbeat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.